ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்துக்கு நாங்கள் ஃபேமிலியாக எல்லாருமே கிளம்பணும். அப்போ போகிற வழியில் காரை வந்து ஒரு ஓரமாக வண்டியை நிப்பாட்டிட்டேன். நிப்பாட்டின உடனே ரெண்டு பிள்ளைகளும் என்னை பார்த்து கேட்டாங்க, டேடி என்ன நீங்கள் வந்து ஸோ இங்கே தானே போகிறேன்னு சொன்னீங்க, இங்கே திடீர்னு வண்டியை நிப்பாட்டி இருக்கிறீங்க, ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு. உடனே நான் வந்து அவங்க ரெண்டு பேரையும் ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு கடையை காமிச்சேன். அன்னலட்சுமி அப்படின்ற ஒரு ஹோட்டல். இந்த அன்னலட்சுமி அப்படின்ற ஹோட்டல் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோயம்புத்தூரில் நான் வந்து ஊழியத்திற்கு போகும்போது சாப்பாட்டுக்கே ரொம்ப வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சாப்பிடவே ரொம்ப முடியல, தனியாக இருக்கிறேன், அந்த அளவுக்கு பணமும் இல்லை, செய்யவும் தெரியல. அப்போ வந்து நான் அந்த கோயம்புத்தூர் பட்டணத்தில் தேடினேன். என்னென்னா, சரி கொஞ்ச நாள் நமக்கு நிம்மதியாக ஒரு நேரம் சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஃப்ரீயாக வந்து சாப்பாடு கொடுக்குற இடம் இருக்குமான்னு கேட்டேன். அப்போ தேடின போது தான் துடியலூர் பக்கத்தில் அந்த மேட்டுப்பாளையம் ரோட்டில் அன்னலட்சுமின்னு ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம காசே கொடுக்க வேண்டாம், ஏதோ பிரியமாக இருந்தால் அங்கே இருக்கிற ஒரு பொம்மை இருக்கும், அதுக்கு மேலே வந்து காசை வச்சுட்டு வரலான்றதை கேள்விப்பட்டு 2 மாதம் முழுக்க அந்த ஹோட்டலில் போய் வந்து சாப்பிட்டுட்டு மத்தியானம் சாம்பார் சாப்பாடு அப்புறம் ஊறுகாய் ஏதாவது ஒரு பொரியல் வச்சுருப்பாங்க. இந்த 2 மாதம் வந்து அந்த ஹோட்டல் வந்து எனக்கு சாப்பாடு போட்டுச்சு. நான் வந்து காசு வைக்காமலே வரலாம். அப்போ நான் எங்கள் பிள்ளைகளை பார்த்து சொன்னேன், இதை பாருங்கடா, ஒரு நாள் உங்கள் அப்பா வந்து இந்த ஹோட்டலில் தான் வந்து சாப்பிடவே வழி இல்லாமல் இந்த ஹோட்டலில் தான் 2 மாதம் சாப்பிட்டேன். இந்த ஹோட்டல் வந்து 2 மாதம் எனக்கு ஃப்ரீயாக சாப்பாடு போட்டுச்சு. பட் இன்னைக்கு நீங்கள் உடுத்திருக்கிற உடை, நீங்கள் போகிற வண்டி, நீங்கள் படிக்கிற படிப்பு, நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு, இது எல்லாமே ஏசப்பா கொடுத்தது. உங்கள் அப்பா ஒன்றும் இல்லாமல் வந்தார், உங்கள் அப்பா ஜீரோ, உங்கள் அப்பாவுக்கு எதுவுமே இல்லை, எந்த பின்னணியுமே இல்லை. இன்னைக்கு உங்கள் அப்பாவுடைய வளர்ச்சி, உங்கள் அப்பாவுடைய உயர்வு, நீங்கள் பார்க்குற எல்லாமேக்கு சொந்தக்காரர் ஒரே ஒருத்தர், கர்த்தர் மட்டும்தான்ப்பா. அதனால உங்களுக்கு 2 பேருக்கும் இதை காமிக்கணும்னு தான் நான் வந்து காமிச்சேன். அதனால யாரை மறந்தாலும் ஏசப்பாவும் மறக்காதீங்க, ஏசப்பாவை விட்டுறாதீங்க. நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்கிறதுக்கு எனக்கு காரணம் ஏசப்பா தான் அப்படின்னு சொல்லி அவங்க 2 பேருக்கும் சொன்னேன். சொல்லிட்டு நான் வந்தேன். அதுக்கப்புறம் ஜெபம் பண்ணிட்டு வந்துட்டோம். அப்போது இன்றைக்கு வரைக்கும் இந்த பலிபீடத்தில் இருக்கும்போது உண்மையிலே நான் நினைக்கிறேன், நான் எங்கேருந்து வந்தேன்றதை இன்னைக்கு வரைக்கும் நான் மறக்கலைங்க. இன்னைக்கு வரைக்கும் மறக்கலை. இந்த ஜெபத்தில் இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு இன்னைக்கு பெருமை இருக்கலாம். ஒருவேளை நீங்க உங்களுடைய வாக்கு, எவன் இவன் என்ன பெரிய, இவன் என்ன கேள்வி கேட்கறதுக்கு, இவன் என்ன என் பிள்ளையை இந்த மாதிரி பண்றதுக்கு, இவன் என்ன என் பிள்ளை இந்த மாதிரி, ஒருவேளை உங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஈகோ, நீங்க இன்னைக்கு சமுதாயத்தில் உயர்ந்தவர்களா இருக்கலாம், பெரியவர்களா இருக்கலாம், உங்களுக்குள்ள ஏதோ ஒரு உணர்வு இருக்கலாம், தப்பு இல்லை, தப்பு இல்லை. ஆனா ஒண்ணு, ஆண்டவர் வந்து உங்களை ஒன்றும் இல்லாத இடத்துல இருந்து கர்த்தர் இவ்வளவு தூரம் உங்களை கொண்டு வந்திருக்கிறார். அலங்கரிச்சவர் அவர், உயர்த்தினவர் அவர், கொடுத்தவர் அவர். உங்க மனசுக்குள்ள என்ன இருக்கணும் அப்படின்னு சொன்னா, எதையுமே என்னுடைய பலத்தினாலும் என்னுடைய திறமையினாலும் என்னுடைய அராஜகத்தினாலும் இல்லைன்னா என்னுடைய பவர்னால நான் ஒரு நாளும் எதையுமே செய்ய மாட்டேன்றத எப்பவுமே நீங்க வந்து மனசுல வச்சுக்கோங்க. எப்பவுமே என்ன எதா இருக்கட்டும், எதா இருக்கட்டுமே, நான் சொல்றேன், உங்க பவரை நீங்க காமிக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்க தோற்று தான் போவீங்க, தோற்று தான் போவீங்க. ஆண்டவருக்கு அது பிரியமே இல்லை. என்னுடைய ஆண்டவர் பவரை காமிக்கணும்னா எத்தனையோ இடத்துல காமிச்சிருக்கலாமே, எத்தனையோ இடத்துல காமிச்சிருக்கலாமே. பவர் அதுக்காக கொடுக்கப்பட்டதல்ல. அவர் எங்க காமிச்சார்? சிலுவையிலிருந்து இறங்கி வா, அப்ப நாங்க உங்களை நாங்க நம்புறோம்னு சொல்றாங்க. ஏன் சிலுவையிலிருந்து இறங்கி வர முடியாதா? ஆண்டவரால வர முடியாதா? அத்தனை பவர் இருந்தும் எல்லாத்தையும் அடக்கி வச்சதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீங்களும் நானும் இந்த இடத்துல இன்னைக்கு வந்து உட்கார்ந்து சத்தியத்தை கேட்கணுன்றதுக்காக தான். சில இடத்துல நம்முடைய பவரை, நம்முடைய மரியாதையை, நமக்கு இருக்கிற பண பலத்தை, ஆள் பலத்தை நம்ம ஏன் அடக்குறோம் அப்படின்றதுக்காக. ஏன் அடக்குறோம் அப்படின்னா நமக்கு பவர் இல்லாமன்றதுக்காக அல்ல, ஜெயிக்க முடியாதுன்றதுக்காக அல்ல. நாளைக்கு என் பிள்ளை நல்லா இருக்கணும், நாளைக்கு இந்த குடும்பம் கட்டப்படணுன்ற அந்த பிற்போக்கு சிந்தை உள்ளவர்களால மட்டும்தான் தன்னுடைய பவரை அடக்கி முடியும். ஆனா இன்னைக்கு நீங்க அதை செய்யலைன்னா நாளைக்கு நீங்க தோற்று போய் நிப்பீங்க, தோற்று போய் நிப்பீங்க. யாருக்காக ஆண்டவர் பேசுறான்னு தெரியல. ஆனா உங்க குடும்பம் கட்டப்படணும்னா எது இருக்கணும் சொல்லுங்க? நீங்க ஆண்டவரிடத்துல போகணும். ஒவ்வொரு தகப்பன்மாருக்கும் சொல்றேன், உங்களுடைய ஜெப சத்தத்தை கண்டிப்பா எங்க அப்பா இப்படி ஜெபம் பண்ணுவாருன்னு உங்க பிள்ளைக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும்.